காலை உஷத்காலம், மாலை பிரத்யுஷத்காலம். அந்த பிரத்யுஷத் என்பதைத்தான் பிரதோஷம் என்று. இப்போ 13 நாள் கழிச்சு தான் பிரதோஷமானா ஒவ்வொரு நாளும் மாலை பொழுது பிரதோஷம். இந்த ஆழகால விஷமானது உயிரை எடுத்துவிடும். இது பெரிய நஞ்சு, உலகமே அழிந்துவிடும் போல் தோன்றுகின்றது. நஞ்சினை சிவபெருமான் கீழே விட்டால் மக்களுக்கெல்லாம் ஆபத்து, உயிர்களுக்கெல்லாம் ஆபத்து என்று சொல்லி வாய் திறந்து தான் உண்டு விடுகின்றார். சிவபெருமான் அந்த நஞ்சினை உட்கொள்ளவில்லை என்றால் இந்த உலகமே இருக்காது.
மதங்க முனிவர வந்தித ஈஷா சர்வதிஹம்பர வேஷ்டித வேஷா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ.
மெய்யன்பர்களே, இன்றைக்கு சிவபெருமானுக்குரிய வழிபாட்டுக்குரிய மிக முக்கிய நாள் இன்றைக்கு பிரதோஷ நாள். மாலை பிரதோஷ வழிபாடு நடக்கின்றது. இந்த பிரதோஷ வழிபாட்டிலே நாம் பிரதோஷத்தினுடைய தத்துவம் என்ன, அந்த வழிபாட்டுடைய சிறப்பு என்ன, அந்த வழிபாடு எப்படி தோன்றியது என்பதையெல்லாம் ஓரளவு சிந்திக்கலாம். நம்முடைய உலகத்திலே சூரியனைத்தான் நாம் முதன்மையாக வைத்து காலத்தை கணிக்கின்றோம். சூரியன் காலையில் தோன்றுகின்றான், மாலையில் மறைகின்றான். காலையில் தோன்றுகின்ற பொழுது காலை பொழுது, அப்போ இரவு பொழுதும் காலை பொழுதும் சந்திக்கின்றது. இப்படி இரண்டு பொழுதும் சந்திக்கின்ற நிலையைத்தான் உஷத்காலம் பிரத்யுஷத்காலம் என்று சொல்கிறார்கள் வடமொழியிலே. அதாவது சூரியனுடைய மனைவியாக உஷா என்ற ஒரு பெண்ணையும் பிரத்யுஷா என்ற ஒரு பெண்ணையும் சொல்லுவார்கள். அந்த உஷா என்ற பெண்ணுக்குரிய காலமாக காலை பொழுதை சொல்லுவார்கள், அதிகாலை பொழுது. அந்த பிரத்யுஷா என்ற இன்னொரு மனைவிக்குரிய காலமாக மாலை பொழுதை சொல்லுவார்கள். எனவே காலை உஷத்காலம், மாலை பிரத்யுஷத்காலம் என்பதுதான் வட சொற்கள். அந்த பிரத்யுஷத் என்பதைத்தான் பிரதோஷம் என்ற சொல்லாக மாறி அமைந்திருக்கின்றது என்பது பெரியவருடைய கணிப்பு. நம்முடைய தேவர்கள் என்றைக்கும் இறந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். இறந்து போகாமல் இருப்பதற்கு என்ன செய்வது? திருவள்ளுவர் சொல்வார், சாவா மருந்து என்று சொல்வார். அது அமிர்து என்று சொல்லப்படுவது. மிருது என்றால் மரணம். அதுக்கு எதிர்ச்சொல் ஆ என்று எழுத்துப்பட்ட அமிர்து, மரணத்தை தவிர்ப்பது. அமிர்தம் தமிழில் அமுதம் என்று சொல்லுவோம். அந்த அமுதத்தை சாப்பிட்டால் இறந்து போகாமல் இருக்கலாம் என்ற ஒரு எண்ணம். அந்த அமுதத்தை எங்கே பெறுவது?
பாற்கடலை கடைந்தால் எப்படி பாலை கடைந்தால் தயிர் வெண்ணெய் வருகின்றதோ அதுபோல் பாற்கடலை கடைந்தால் அமுதம் வரும் என்று அவர்கள் பாற்கடலை கடைவதற்காக மேருமலையை மத்தாக நடுகின்றார்கள். வாசி என்ற பாம்பை கயிறாக சுட்டுகின்றார்கள். அசுரர்களையும் கூட்டு சேர்க்கின்றார்கள். தேவர்கள் ஒரு பக்கம், அசுரர்கள் ஒரு பக்கமாக நின்று அந்த கடலை கடைகின்றார்கள். அப்படி கடலை கடைகின்ற பொழுது அந்த பாம்பு வழி பொறுக்க முடியாமல் விஷத்தை கக்கி விடுகின்றது. அந்த விஷத்திற்கு ஆழம் என்று ஒரு சொல் உண்டு. அதுமல்லாமல் கீழே அந்த மத்து, அந்த மலை தரையிலே கடைகின்ற அமைப்பில் அங்கே ஒரு விஷம் தோன்றுகின்றது. இந்த இரண்டு விஷம் சேர்ந்து ஆழாலம் என்று பெயர்கின்றது. அது ஆழகால விஷம் என்று சொல்லுவாங்க. இந்த ஆழகால விஷமானது உயிரை எடுத்துவிடும். இது பெரிய நஞ்சு, உலகமே அழிந்துவிடும் போல் தோன்றுகின்றது. அப்போது தேவரெல்லாம் பயந்து ஓடி போய் சிவபெருமானிடம் முறையிடுகின்றார்கள். அப்போது சிவபெருமான் பக்கத்தில் ஒரு அன்பரை பார்க்கின்றார். அவர் அவருடைய அணுக்க தொண்டர், அவருக்கு சுந்தரர் என்று பெயர். அந்த சுந்தரரை அழைத்து அந்த நஞ்சினை போய் திரட்டி கொண்டு வா என்று சொல்கின்றார். இந்த சுந்தரர் சென்று அந்த நஞ்சினை அப்படியே கையில் எடுத்து ஒரு நெல்லிக்கனி போல அப்படியே திரட்டி கொண்டு வந்து சிவபெருமானுடைய கையிலே கொடுக்கின்றார். நஞ்சினை சிவபெருமான் கீழே விட்டால் மக்களுக்கெல்லாம் ஆபத்து, உயிருக்கெல்லாம் ஆபத்து என்று சொல்லி வாய் திறந்து தான் உண்டு விடுகின்றார். அப்பொழுது பக்கத்திலே அம்பிகை பராசக்தி இருக்கின்றார். ஐயோ, நம்முடைய பெருமான் நஞ்சை உண்கின்றாரே அப்படின்னு சொல்லி கழுத்தை கையை பிடிக்கிறாங்க. கழுத்தில் கையை பிடிக்கிறாங்க. கழுத்தில் ரெண்டு குழாய் போகுது. ஒன்று உணவு குழாய், ஒன்று மூச்சு குழாய். மூச்சு குழாய் அடைபட்டால் நம்ம இறந்து போய்விடுவோம். ஆனால் உணவு குழாயை தடுக்கின்றார். அப்போ விஷமானது கழுத்தை விட்டு கீழே இறங்கவில்லை, கழுத்திலே நின்று விடுகின்றது. அதனால்தான் சிவபெருமானுக்கு நீலகண்டம் என்று பெயர். திருநீலகண்டம் என்று சொல்லுவாங்க. திருநீலகண்டம் சிவபெருமானுடைய 8 எழுத்து மந்திரம் என்று கூட சொல்லுவாங்க. அந்த நீலகண்டம் என்று சொன்னாலேயே நமக்கு மிகச்சிறந்த நன்மைகள்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
திமித திமித திமி திமி கிட தக தோம் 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 திமி கிட தரி கிட தக தோம் மதங்க முனிவர வந்தித ஈஷா சர்வதி ஹம்பர வேஷ்டித வேஷா மதங்க முனிவர வந்தித ஈஷா சர்வதி ஹம்பர வேஷ்டித வேஷ நித்ய நிரஞ்சன நித்த நடேஷ ஈஷா சபேஷ சர்வேஷா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ.
திருஞான சம்பந்த பெருமான் திருநீலகண்ட பதிகம் என்று ஒரு பதிகம் பாடுகின்றார். அவர் திருச்செங்குன்றூரிலே அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நளிர் ஜுரம் வந்து விடுகிறது, விஷஜுரம் வந்து விடுகின்றது. அந்த விஷஜுரத்திலிருந்து அவர்களை காப்பதற்காக ஒரு பதிகம் பாடுகின்றார். அது திருநீலகண்ட பதிகம் என்று பெயர். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர், உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமன்றே, கைவினை செய்து எம்பெருமான் கழல் போட்டதும் நாம் அடியோம், செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம் என்று பாடுகிறார். திருநீலகண்டத்தை சத்தியமாக சொல்கின்றேன், அடியார்களுக்கு துன்பம் வராது என்று பேசுகின்றார். திருநீலகண்டத்துடைய சிறப்பு அவருடைய பெரிய சிறப்பு. இப்போ பெருமான் திருநீலகண்டம் என்ற பெயரை பெறுகின்றார். பக்கத்திலே அந்த ஆழகால விஷயத்தை கொண்டு வந்தார்ல சுந்தரர், அவருக்கு ஆலால சுந்தரர் என்று பெயர் வருகின்றது. நம்முடைய பெருமானை காத்ததாக பார்க்கின்றோம் அல்லவா, அமுதமாக ஆக்கினார், நஞ்சினை அமுதமாக ஆக்கினார். எனவே அந்த அம்மாவுக்கு அமுதாம்பிகை என்று பெயர். இப்ப சிவபெருமான் அந்த நாள் ஏகாதசி நாளாம். பெருமான் நஞ்சு அமுதாக்கி அந்த நிலையை சொல்லுகின்ற போது வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை என்று அபிராமி அந்தாதியிலே அபிராமி பட்டர் பேசுகின்றார். திருஞான சம்பந்தர் ஆகம் நல்லார் அமுதாக்க உண்டான் என்று பேசுகின்றார். பிரதோஷத்தை பற்றி மிக சிறப்பாக பேசுகின்றார்கள். சிவபெருமான் அந்த நஞ்சினை உட்கொள்ளவில்லை என்றால் இந்த உலகமே இருக்காது. நம்முடைய திருமால் இருக்க மாட்டார், இந்திரன் இருக்க மாட்டான், உலகமே இருக்காது. நம்முடைய மாணிக்கவாசகர் சொல்கின்றார், கோலாலவாகி குறைகடல்வாய் அன்று எழுந்த ஆளாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. அந்த ஆழகால விஷயத்தை சாப்பிட்டான் அவனுடைய திறம் என்ன என்று கேட்கின்றார். அப்போது பதில் கிடைக்கின்றது, ஆளாலம் உண்டிலனேல் அன்று அயன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடு வருகான் சாரலோ. அவன் ஆளாலத்தை உண்ணவில்லை என்றால் திருமால் பிரம்மன் அத்தனை தேவர்கள் இறந்து போய்விடுவார்கள் என்று மாணிக்கவாசகர் சொல்கின்றார். இந்த செய்தி பல பேரும் பாடியிருக்கின்றார்கள். நம்முடைய இலக்கியங்கள் மட்டுமல்ல, சங்க இலக்கியத்தை தாண்டி வந்த ஐம்பெரும் காப்பியங்கள் உண்டு. சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் அவர் சொல்றார், விண்ணோர் அமுதுண்டும் சாவ ஒருவர் உண்ணாத நஞ்சுண்டிருந்து அருள் செய்குவாய் என்று பேசுவார். எனவே இப்படி எல்லா இலக்கியங்களும் அதை பாராட்டியிருக்கின்றன. சரி, அந்த நஞ்சினை உட்கொண்ட நாள் இருக்குதே, அது ஏகாதசி. ஏகாதசி என்பது 11ன்னு அர்த்தம். ஏகாதசம் அது அமாவாசை கழித்த அடுத்த நாள்லேருந்து அப்படியே வரிசையாக செய்யும்போது ஏகாதசி என்பது 11வது, ஏகம் தசம் 11வது நாள். அந்த ஏகாதசி தான் அவர் விஷத்தை உண்ட நாள். அப்படி விஷத்தை உண்டு அப்படியே அமைதியாக இருந்தாராம். இதை ஆந்திர மாநிலத்தில் சுருட்டப்பள்ளி என்ற ஒரு இடத்துல வந்து பெருமான் அப்படி சயனமாக அம்பிகையுடைய மடியிலே தலையை வைத்து சயனப்படுப்பது போல ஒரு உருவத்தை செய்திருக்கின்றார்கள். எனவே அதுக்கு அடுத்தது அந்த பெருமான் ஏகாதசியிலே மௌனமாக இருந்தனால் தேவர்கள்லாம் அந்த ஏகாதசியை விரதமாக கொண்டாடுகின்றார்கள். அடுத்த நாள் துவாதசியிலே அந்த விரதத்தை முடித்து அவர்கள் உண்கின்றார்களாம். அதுக்கு அடுத்த நாள் திரையோதசி. திரையோதசி என்பது 13வது நாள் என்று பொருள். அமாவாசை அடுத்து 13வது நாள் திரையோதசி. தசம்னா 10, திரி என்பது 3. ஏன்னா திரையோதசி 13வது நாள். அந்த 13வது நாளிலே பெருமான் இந்த உயிர்களை எல்லாம் காத்த அந்த மகிழ்ச்சியினாலே ஒரு நடனம் ஆடுகின்றார். மாலை பொழுதும் இரவு பொழுதும் சந்திக்கின்ற நேரம், அந்த நேரம் தான் மாலை 4:30 மணிலேருந்து ஒரு 7 மணி வரை சொல்லுவார்கள். அந்த நேரம் அது சந்திக்கின்ற பொழுது சந்தி என்று பெயர். அப்பொழுது ஆடிய ஆட்டம் இருக்கின்ற அது சந்தியா தாண்டவம் என்று பெயர். நந்தியம்பெருமானுடைய இரண்டு கொம்புகளுக்கு நடுவே அவர் அந்த தாண்டவத்தை செய்கின்றார் என்று சொல்வார்கள். அப்படி அருமையான தாண்டவம். அந்த தாண்டவத்தை செய்கின்ற பொழுது கலைமகள் வீணை வாசிக்கின்றாராம், இந்திரன் புல்லாங்குழல் வாசிக்கின்றானாம், பிரம்மா தாளம் போடுகின்றாராம், லட்சுமி கீதம் பாடினார், திருமால் மத்தளம் வாசித்தார் என்றெல்லாம் சொல்வார்கள். எனவே அந்த நாள் தொடங்கி ஒவ்வொரு மாதமும் திரையோதசி நாளே பிரதோஷ வழிபாடாக கொண்டாடுகின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். நம்முடைய மாதத்தை ரெண்டாக பிரிப்போம். ஒன்று, அந்த நிலவு வளர்ந்து வருகின்ற நாள் வளர்பிறை, சுக்லபட்சம்னு சொல்லுவாங்க. அடுத்து அந்த நிலவு தேய்கின்ற நாள் தேய்பிறை, அது அமரபட்சம் கிருஷ்ணபட்சம் என்று சொல்லுவாங்க. இந்த வளர்பிறையிலும் அந்த திரையோதசி வரும், தேய்பிறையிலும் திரையோதசி வரும். ரெண்டு திரையோதசியிலும் பிரதோஷ வழிபாட்டை சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். அந்த பிரதோஷ நாளிலே சிவபெருமானுக்கு மிகப்பெரிய அபிஷேகம் செய்து மகிழ்கின்றார்கள். சிவபெருமான் மட்டுமல்லாமல் சிவபெருமான் அந்த நந்தியம்பெருமானுடைய கொம்பில் இருந்து தாண்டவம் செய்தார் அல்லவா, அதனால் நந்தியம்பெருமானுக்கும் அபிஷேகம் செய்கின்றார்கள். பிரதோஷ வழிபாடு என்பது சிவபெருமானுக்குரிய வழிபாடு, நந்தியம்பெருமானுக்குரிய வழிபாடாகவும் அமைகின்றது. இந்த பிரதோஷத்தை பல வகையாக படுத்தலாம். இப்போ 13 நாள் கழிச்சு தான் பிரதோஷமானா ஒவ்வொரு நாளும் மாலை பொழுது பிரதோஷம், அது தினப்பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அப்புறம் 13ஆம் நாள் வர்ற பிரதோஷம் அது பட்ச பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த பிரதோஷத்திலேயே மாசி மாதம் சிவன்ராத்திரிக்கு முன்னாடி பிரதோஷம் வரும், அதை மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக ஒரு சனிக்கிழமை வந்தால் சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க, திங்கக்கிழமை வந்தால் சோம பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பிரதோஷத்தை பற்றி சொல்கின்ற மிக சிறப்பான செய்திகள். இந்த பிரதோஷ வகைகளாக பார்க்கின்றோம். இந்த பிரதோஷ வழிபாட்டை பற்றி திருமுறைகள் மிக சிறப்பாக பாடியிருக்கின்றார்கள். அந்த நஞ்சுண்ட செய்தி பல பேர் பாராட்டி பேசுகின்றார். சங்க இலக்கியங்களை கூட பார்க்கின்றோம். அந்த ஒரு நிகழ்ச்சி, அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தானாம். அந்த நெல்லிக்கனி என்பது சாவாத நீண்ட காலத்தை கொடுக்கக்கூடிய நெல்லிக்கனியாம். அந்த நெல்லிக்கனி எங்கேயோ மலை உச்சியில் போய் அவன் மிக சிரமப்பட்டு அந்த நெல்லிக்கனியை பறித்து கொண்டு வந்தான். அதை அவன் சாப்பிடாம தமிழ் வாழ வேண்டும் என்று ஔவைக்கு கொடுத்தானாம். அதை சாப்பிட்ட பிறகு அவனுடைய தன்மை என்ன, அவனுடைய பெருமை என்ன என்று தெரிந்து ஔவையார் நினைக்கிறார், அடடா, தான் சாப்பிட்டு வாழ வேண்டும் நினைக்காமல் நம்மை கொடுத்து நமக்கு கொடுத்து நம் தமிழை வாழ வைக்க வேண்டும் என்று அரசு நினைத்தான்னு சொல்லி அவர் சொல்லுகின்ற பொழுது, ஆதல் அடக்கி சாதல் நீங்க எமக்கு ஈந்தனையே என்று சொல்லி நீல மணிமிரட்டு ஒருவன் போல மன்னுக பெருமை என்று பேசுகின்றார். ஆக சிவபெருமான் எப்படி நஞ்சை உண்டும் சாவாமல் இருக்கின்றானோ அதுபோல் நீயும் வாழ வேண்டும் என்று அந்த ஔவை பெருமாட்டி பேசுகின்றார் என்பதை பார்க்கின்றோம். எனவே திருமுறைகளும் சங்க இலக்கியங்களும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக பேசியிருக்கின்றார்கள். அதுக்கடுத்து இந்த நந்தியம்பெருமானுக்குரிய வழிபாட்டு நிலையில் நந்தியம்பெருமான் சிவபெருமானத்தில் வந்து சிவபெருமானுக்கு அவனுக்கு என்ன வேண்டும்னு கேட்கிறாராம். ஒரு 16 பேர்கள் கேட்கின்றார். அந்த 16 பேர்கள் மிக சிறப்பான ஒவ்வொரு சைவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய பேர்கள். அந்த 16 பேர்களையும் திருவையாற்று தலபுராணத்தை மிக சிறப்பாக பார்க்கின்றோம். எனவே இந்த அமைப்பில் பிரதோஷ சிறப்பை பார்க்கின்றோம். இதனுடைய அடிப்படையில் இன்னொரு உலகியல் செய்தியாக ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யலாம். என்ன என்றால், இன்றைக்கு நாம் ஊரெல்லாம் மரங்களை பார்க்கின்றோம். மரங்களை வளர்க்க வேண்டும் என்று அரசாங்கம் வலியுறுத்துகிறது, இலக்கியங்கள்லாம் வலியுறுத்தியிருக்கின்றன. ஊரை சுற்றி மரங்கள் இருக்கின்றன, வீட்டிலும் மரங்கள் இருக்கின்றன. மரம் இருந்தால்தான் நாம் வாழ முடியும். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். இந்த மரத்துடைய தன்மை என்ன என்று பார்த்தால், மரம் வந்து நமக்கு இலையை கொடுக்கின்றது, பூவை கொடுக்கின்றது, காயை கொடுக்கின்றது, கனியை கொடுக்கின்றது, இன்னும் மர சட்டங்களை எல்லாம் இதெல்லாம் கொடுக்குது. இதை விட கண்ணுக்கு தெரியாத ஒரு பயன் என்றால், நாம் வாழ்வதற்கு வேண்டிய ஆக்சிஜனை மரம் கொடுக்கின்றது. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர் காற்று கிடைக்காது, ஆக்சிஜன் கிடைக்காது. அது மட்டுமல்ல, நாம் வெளிவிடுகின்ற கார்பன் டை ஆக்சைடை இந்த மரங்கள் எடுத்துக்கொள்கின்றன, மரம் செடி கொடிகள் எடுத்துக்கொள்கின்றன. இப்போ இந்த மரங்களையும் சிவபெருமானையும் இணைத்து பாருங்கள். சிவபெருமான் நஞ்சை எடுத்துக்கொண்டான், அமுதத்தை கொடுத்தான், நம்மை வாழ வைத்தான். இந்த மரங்கள் எல்லாம் நச்சு காற்றாகிய கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொள்கின்றது, அமுத காற்றாகிய ஆக்சிஜன் நமக்கு தருகின்றது. எனவே ஒவ்வொரு மரங்களும் சிவஸ்வரூபமாக நாம் நினைக்க வேண்டும். இயற்கை வழிபாடு. எனவே சிவபெருமானை அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து வழிபடுகின்ற அந்த நிலை இல்லாமல் ஒவ்வொருவரும் தன் வீட்டிலே மரம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் வார்த்து அந்த மரம் செடி வளர்த்தால் சிவபெருமானை வழிபடுவதற்குரிய அந்த பயனை பெறலாம். இது உலகியல் நன்மை. எனவே ஒவ்வொரு மறையும் சிவஸ்வரூபமாக பார்த்து பிரதோஷ வழிபாடாக பார்த்து வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம்.